ஆஹ் நான் பேதி வந்து ராஜபேதி மாத்திரை தான் யூஸ் பண்ணி பேதிக்கு எடுத்துக்கிட்டேன்.
ம். ம்.
ஆஹ்.
நல்ல ரிசல்ட் இருந்தது. ஃபர்ஸ்ட் எனக்கு கையில இப்போ ஒரு கொஞ்ச நாளாதான் வந்துட்டு கையில ஒரு ஸ்கின் டிசீஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் லைட்டா ஒரு பேட்ச் ஒண்ணு ஆரம்பிச்சிச்சு.
ம். ம்.
ஆஹ் அது எடுத்ததுக்கு அப்புறம், பேதிக்கு எடுத்ததுக்கு அப்புறமே அது ஃபுல்லா குறைஞ்சிருச்சு. பட் இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ம்.
நீங்க செகண்ட் எடுக்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, இப்போ ஒரு டென் டேஸ்க்குள்ள ஆஹ் நாளைக்கு எடுக்கலான்னு இருக்கேன்.
ஆமா. ஓகே.
ஆஹ் ஹோப்ஃபுல்லி நாளைக்கு எடுத்தா அது வந்து ஃபுல் கிளியர் ஆயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
ஆஹ் அரிப்பெல்லாம் இப்ப எதுவும் இல்லை அதுல.
ஓகே.
நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க பானை தண்ணி குடிக்க சொல்லியிருக்கீங்க. நான் பானை சர்ச் பண்ணிட்டே இருக்கேன், சொல்லி வச்சிருக்கேன். மேபி நாளைக்கு எனக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் ஆர்ஓ வாட்டர் தான் குடிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே.
பானை தண்ணி கிடைக்கல, பானை பானை கிடைக்கல.
ஓகே. ம். ம்.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு இப்போ அவங்க சொன்னதுதான், சமைக்கிறோம், சமைச்சதுக்கு அப்புறமா அது வந்து சாப்பிடுறதுக்கு வந்து தோணுது. அது நிறைய அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு என்கிரேவ் இருந்துட்டே இருக்கு, காவிங் இருந்துட்டே இருக்கு. அது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மேனேஜ் பண்றது.
ம்.
பட் உடம்பு வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு. It means ஹெவியா இல்ல உடம்பு இப்போ.
பாடி லைட்டா இருக்கும். பாரம் இல்லாம இருக்கும்.
ஆஹ் ஆஹ் முன்ன வந்து நான் சாப்பிட்டதுல இப்ப நான் பாதி சாப்பிட்டாலே என் வயிறு வந்துட்டு ஃபுல்லான ஒரு ஃபீல் வந்துருச்சு.
ம்.
முன்ன வந்து நான் அவ்வளோ சாப்பிடுவேன், ஆனா எனக்கு ஒரு ஃபுல்லான ஃபீல் வராது. இப்ப நான் அதுல ஹாஃப் தான் சாப்பிடுறேன். ஆனா எனக்கு இப்பவே வந்துட்டு இப்பவே நிறுத்திக்கலாம் அந்த ஃபீல் வந்துடுச்சு.
ம்.
ஆஹ் அதான் நான் இப்போ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ம்.
நல்லா மென்னு சாப்பிடுறேன் இப்போ, நானு பொறுமையா சாப்பிடுறேன்.
சாப்பிடறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிருந்தீங்களே, இப்ப நிப்பாட்டிட்டீங்களா அந்த பழக்கத்த?
ஆஹ் நிறுத்திட்டேன், நான் நிறுத்திட்டேன், நான் நிறுத்திட்டேன், நிறுத்திட்டேன்.
ஓகே. அந்த பழக்கம் அவசியம் இல்ல. அது நமக்கு அ கெடுதல் தான் உண்டாக்கும். அத நீங்க அவாய்ட் பண்றது நல்லது.
ஓகே. ஆஹ் இப்போ அந்த மாதிரி குடிக்கிறது இல்ல, நான் இல்ல.
Okay, okay. And பல்பொடி பல் விளக்குறது உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுதா?
ஆஹ் ஓகேண்ணா.
நான் சொன்ன மெத்தட்ல பண்றது?
ஆ தெரியுது தெரியுது. இப்போல்லாம் முன்னெல்லாம் ஜஸ்ட் பிரஷ்ல அப்படியே பிரஷ் பண்ணிட்டு போயிடுவோம் நம்ம.
ம்.
அந்த கம்ஸுக்கெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல. இப்போ நான் டச் பண்ணும்போது I can feel, ஓ இங்கேயும் ஒரு பார்ட் ஒண்ணு இருக்கு, நம்ம கண்டுக்காம இவ்வளவு நாள் விட்டுட்டோமேன்ற ஒரு ஃபீல் இருக்கு. இப்போ அதையும் கொஞ்சம் பார்க்கணுன்ற ஒரு தாட் வந்திருக்கு இப்போ வந்துட்டு. ஓகே, முன்ன லைட்டா அப்பதான் முட்டி வலி ஸ்டார்ட் ஆச்சு. இப்ப இந்த ஒன் வீக்கா வந்து முட்டி வலி இல்ல, ஃபீல் பண்ணல.
ம். ம்.
அந்த ஒரு முட்டி வலி ஃபீல் பண்ணவே இல்லை இந்த ஒன் வீக்காவே. நல்லா இருக்கு, நல்ல ரிசல்ட் இருக்கு.
ஓகே, ஓகே. சரி.
ஒன் வீக்லயே நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கு. நான் so happy, thank you.
okay. ஓகேம்மா. சந்தோஷம்.